Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ 15 கீழ்கணக்கு நூல்களில் நாலடியார் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், பழமொழி 400 கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னது, நான்மணி கடிகை பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நான்மணி கடிகைனா என்னென்னு பார்க்கலாமா? ஸோ இங்கே பாருங்கள், நான்மணி கடிகையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார், சரிங்களா? நான்மணி கடிகையோட ஆசிரியர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். ஊர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விளம்பி, சரிங்களா? ரொம்ப முக்கியம். அந்த ஊர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனாரோட ஊர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விளம்பி, சரிங்களா? பாடல்கள் பார்த்தீங்கன்னா இந்த நான்மணி கடிகையில் மொத்தம் 104 பாடல்கள் ப்ளஸ் 2 கடவுள் வாழ்த்து பாடு, மொத்தம் சேர்த்திங்கன்னா 106 வரும், சரிங்களா? கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா கடவுள் வாழ்த்து நீங்களாக அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா 104 பாடல்கள் தான், சரிங்களா? கடவுள் வாழ்த்து நீங்களாக நான்மணி கடிகையில் எத்தனை பாடல்கள் உள்ளனனா 104, சரிங்களா? ப்ளஸ் 2ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பாவகை. இதோட பாவகை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்பா வகையை சார்ந்தது. ஸோ ரொம்ப முக்கியம். காலம் பார்த்தீங்கன்னா 4ஆம் நூற்றாண்டு வரும், சரிங்களா? ஸோ இந்த நான்மணி கடிகையோட வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துண்டு. ஸோ ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? நான்மணி கடிகையோட வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துண்டு. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அது வந்து கொஞ்சம் 4 பேஜ் தான் வரும். ஸோ ஈஸியாக வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம், சரிங்களா? நான்மணி கடிகை பெயர் காரணம். ஸோ 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை, இது என்ன வரும்? நான்மணி கடிகைன்னு வரும். ஸோ இது பிரியறது ரொம்ப முக்கியம். ஸோ பிரியறது வந்து நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை, இது என்ன வரும்? நான்மணி கடிகை. கடிகைனா என்னது? கடிகைக்கு பாருங்கள் இத்தனை பேர் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. என்னென்னா கடிகை சிக்கல் டு துண்டு, ஆபரணம், தோள்வளை, கட்டுவடம். ஸோ இதுக்கெல்லாம் என்ன பேரா? கடிகைன்னு பேர், சரிங்களா? ஸோ இதுக்கெல்லாம் என்ன பேருன்னு பாருங்கள். கடிகைக்கு என்ன பேருனா துண்டு, ஆபரணம், தோள்வளை, கட்டுவடம். ஸோ இந்த தோள்வளைன்றது ஆல்ரெடி வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? 4 மணிகள் நிலம், சாரி 4 மதிகள், அதாவது இந்த 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகைனா என்னன்னு பேருனா 4 மணிகள் பதிக்க பெற்ற தோள்வளை. அதாவது என்னது தோள்வளைனா என்னது? ஆபரணம். 4 மணிகள் பதிக்கப்பெற்ற தோள்வளை போல் 4 நீதி மன்னர்களால் சாரி 4 நீதி மணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூல் தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நான்மணி கடிகை, சரிங்களா? ஸோ நான்மணி கடிகைக்கு என்ன அர்த்தம்? 4 மணிகளை கொண்ட அணிகலன்கள்னு அர்த்தம், சரிங்களா? 4 மணிகளை கொண்ட அணிகலன்கள் பதிக்கப்படுற மாதிரி. ஸோ 4 நீதிமணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூல். இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா 4 கருத்துக்கள் இருக்கும். இந்த கருத்துக்களுமே அறத்தை சேர்ந்தது, சரிங்களா? ஸோ நான்மணி கடிகைன்றது என்னது? 4 அறக்கருத்துக்களை சார்ந்தது, சரிங்களா? ரொம்ப முக்கியம். அடுத்து அந்த 4 மணிகள்ன்றது டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்து ஆர்டர் மாற்றி மாற்றி கொடுத்து கரெக்டாக பொறுத்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
ஸோ என்னென்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். ஸோ இதுதான் இந்த 4 மணிகள். இது அப்படியே கொடுத்து மாற்றி மாற்றி கேட்பாங்க. ஸோ நான் பின்னாடி வச்சுருக்கேன், சரிங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், முதல் 2 கடவுள் வாழ்த்து பாடலிலும் எத்தனை? 4 கருத்துக்கள் உள்ளன. ஸோ கடவுள் வாழ்த்து எந்த தெய்வத்தை பற்றியது பார்த்தீங்கன்னா திருமாலை பற்றியது. ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியம், சரிங்களா? எந்த தெய்வத்தை பற்றியது? திருமாலை பற்றியது. விளம்பி நாகனார் எந்த சமயத்தை சார்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா வைணவ சமயம், கடைசங்க காலத்தை சார்ந்தவர். என்னது? வைணவ சமயம், கடைசங்க காலத்தை சார்ந்தவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விளம்பி நாகனார். ஸோ நாகனார் என்பது புலவரோட இயற்பெயர், சரிங்களா? விளம்பின்றது பார்த்தீங்கன்னா ஊர் பெயர், நாகனார்ன்றது பார்த்தீங்கன்னா இயற்பெயர். ஸோ இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாமா? அவ்வளோதான், சும்மா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, சரிங்களா? ஸோ ஒரே பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் கூட இல்லை, அரை பேஜில் பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை முடிஞ்சு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஸோ இது படிக்கிறதுக்கும் உங்களுக்கு எந்த கஷ்டமுமே இருக்காது. ஸோ ஈஸியாக வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுவீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்கள். துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? என்னது? நான்மணிக்கடிகை. சரியானது எது? முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். ஸோ இது பார்த்தோமா? ஸோ அடுத்து பாருங்கள், நான்மணிக்கடிகையை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகையில் உள்ள அனைத்து பாடல்களும் எத்தனை கருத்துக்களை கொண்டு விளங்கும்? ஸோ 4 கருத்துக்களை கொண்டு விளங்கும். விளம்பி என்பது டேஸ் பெயர். விளம்பின்றது என்னது? ஊர் பெயர். நான்மணிக்கடிகை என்னும் சொல்லில் கடிகை என்பதன் பொருள். கடிகை என்பதன் பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தோள்வளை. ஸோ ரொம்ப முக்கியம், சரிங்களா? இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், பாடல் வரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த பாடல்லாம் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. நான்மணிக்கடிகையில் வந்து கொடுத்துருக்க பாடல் வரி. ஸோ பாடல் வரி கொடுத்தும் கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அப்படின்றப்ப நம்ம பாடல் வரியெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டோம்னா அடுத்து நமக்கு இதே மாதிரி கொஸ்டின் கேட்டால் ஈஸியாக வந்து நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா 6th old புக்கில் இருக்குது. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா மனைக்கு விளக்கம் மடவாள் மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். இப்பாடலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். ஸோ அடுத்த பாட்டு பாருங்கள், இதெல்லாம் புதுசாக இருக்குது. வெல்வது வேண்டின் வெகுளி விடல் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை. ஸோ இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நிலத்துக்கு அணி என்ப நெல்லுக்கும் கரும்பும் முளைத்து அணி என்ப தாமரை பெண்மை நல்லது அணி என்ப நாணம் தனக்கு அணியாம் தான் செல் உலகத்து ஆறாம். ஸோ இந்த பாட்டு இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை.
ஸோ இந்த ரெண்டு பாட்டுமே புதுசாக இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? இந்த இது பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டாண்டர்டில் தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்றப்ப அந்த ஒரே ஒரு ஸ்டாண்டர்டில் இருந்தால் கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அதை வந்து ரொம்ப நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ எந்த ஸ்டாண்டர்ட்னா சிக்ஸ்த்து புக்கு, சரிங்களா? சிக்ஸ்த்து தமிழ் புக்கில் மூணாவது இயல். ஸோ மூணாவது இயலில் இந்த நான்மணிக்கடிகைன்ற நூல் வந்து பற்றி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க. மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. ஸோ இந்த பாட்டை எழுதியவர் யார்? விளம்பி நாகனார். ஸோ இந்த பாட்டில் என்ன சொல்ல வர்றாங்க? ரொம்ப ஈஸியாக நாலே கருத்துக்கள் தான். என்னது? குடும்பத்துக்கு விளக்கு யார்? பெண், சரிங்களா? குடும்பத்துக்கு மனைனா என்னது? வீடு, சரிங்களா? மடவார்னா பெண்ணுன்னு அர்த்தம். குடும்பத்துக்கு விளக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்ணு. அப்போ அந்த பெண்ணுக்கு விளக்கு போன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பெற்றெடுத்த பிள்ளைகள் தான் விளக்கு போன்றவங்க. ரெண்டாவது பாயிண்ட்டா? ஸோ அந்த பிள்ளைகளுக்கு விளக்கு போன்றது எது? கல்வி. ஸோ இது என்னது? அந்த பிள்ளைகளுக்கு விளக்கு போன்றது கல்வி. ஸோ இது மூணாவது பாயிண்ட்டா? அந்த கல்வியை பார்த்தீங்கன்னா அந்த கல்விக்கு விளக்கு எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்ல குணம்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? மொத்தம் நாலே பாயிண்ட்டு தான். இந்த மாதிரி எல்லா பாட்டுலையுமே பார்த்தீங்கன்னா நாலே லைன் தான் கொடுத்து நாலே கருத்துக்கள் தான் இருக்கும், சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்குதா? ஸோ இங்கே பாருங்கள், சொற்பொருள் பாருங்கள். மடவார்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள், சரிங்களா? மடவார்னா என்னது? பெண்கள். தகைசால்னா பண்பில் சிறந்த, மனக்கினியனா மனத்துக்கு இனிய, காதல் புதல்வர்னா அன்பு மக்கள், ஓதின்னா எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால்னா புகழை தரும், உணர்வுனா நல்ல இன்பம். ஸோ இது வந்து படித்து வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம், சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஆசிரியர் குறிப்பு. நூலாசிரியரின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். விளம்பி என்பது என்னது? ஊர் பெயர். நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர், சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நூல் குறிப்பு பாருங்கள். நான்மணி கடிகை பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஸோ கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். கடிகை என்றால் என்ன பொருள்? அணிகலன் என்பது பொருள். 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை, நான்மணி கடிகை. ஸோ 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் எத்தனை கருத்துக்களா? 4 அறக்கருத்துக்களை கூறுகின்றன. ஸோ இந்த அறக்கருத்துக்கள்ன்றது ரொம்ப முக்கியம், சரிங்களா? என்னது? அறக்கருத்துன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அங்கே பாருங்கள், அடுத்து அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஒரே பேஜ் தான், நான்மணிக்கடிகை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து பாருங்கள், பொருள் எழுதுக. ஸோ புக் பேக் வந்து பாருங்கள், ரொம்ப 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 முக்கியம் புக் பேக்கும், சரிங்களா? மடவார்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள்.
ஸோ நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மடவார்னா என்னது? பெண்கள். மனக்கினியனா என்னது? ஸோ அங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், மனக்கினிய. மனக்கினியன்னு பார்த்தீங்கன்னா மனதுக்கு இனிய. என்னது? மனக்கினியனா மனதுக்கு இனிய. ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து உணர்வுனா நல்ல எண்ணம், சரிங்களா? உணர்வுனா என்னது? நல்ல எண்ணம். அடுத்து பாருங்க, நான்மணிக்கடிகை டேஸ் நூல்களுள் ஒன்று. நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. என்னது? இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், பேசிக் தான், நம்ம ஈஸியாக இதெல்லாம் ஆன்சர் பண்ணிடுவோம். நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார், சரிங்களா? மனைக்கு விளக்கம் மடவார். என்னது? மனைக்கு விளக்கம் என்னது? மடவார் அல்லது பெண்கள் வரும், சரிங்களா? அன்பு புதல்வர்களுக்கு விளக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி. ஸோ புதல்வர்களுக்கு விளக்கு கல்வி வரும், சரிங்களா? ஸோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப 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 முக்கியமானது, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், கடிகை என்பதன் பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அணிகலன். ஸோ தோல்வளைன்றது புதுசாக இருக்கும், கட்டுவடம்ன்றது புதுசாக இருக்கும், அதை கூட கொடுக்கலாம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. விளம்பி என்பது டேஸ் பெயர். விளம்பி என்பது என்னது? இயற்பெயர், சரிங்களா? சாரி, ஊர் பெயர். விளம்பி என்பது என்னது? ஊர் பெயர். நாகனாருன்றதான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இயற்பெயர் வரும், சரிங்களா? இயற்பெயர் வந்து நாகனார் வரும், விளம்பின்றது ஊர் பெயர். ஸோ ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான், செயல் முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் குறை மீதி இருக்கிற 18 கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே நம்ம பார்த்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ டைம் நமக்கு இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொன்றா கம்ப்ளீட் பண்ணிடுவோம். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி பின்னாடியே தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க, சரிங்களா? நான் கொடுக்க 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 கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கோங்க. ஸோ பெண்டிங் வச்சிடாதீங்க. பெண்டிங் வச்சுட்டிங்கன்னா உங்களால் சேர்த்து படிக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ நிறையா இருக்குது. அப்படின்றப்ப கொடுக்க கொடுக்க நீங்களும் படித்து முடிச்சிட்டிங்கன்னா ஸோ ஈஸியாக வந்து நீங்கள் சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க, சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.